சாரி அம்மா, அப்பா ரெண்டு பேத்துக்கும் சாரி. ஓகேவா? ஏன் சாரி? ஐயோ, பிள்ளைக்கு வேன் வர டைம் ஆயிடுச்சா? அப்போ என் மெசேஜ் அவங்களுக்கு படிக்க முடியல. சாரி அம்மா அப்பா ரெண்டு பேரும். சென்னையில் இருந்தால் சொல்லுங்க வரேன். அப்படியா? சரி, சென்னையில் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் அப்போ நான் வர முடியுமான்னு தெரியல. நான் இதை விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? லைவில் கூட இப்படி சின்சியராக வேலை பார்க்குறேன். எனக்கு போய் இப்படி வெயிட்டு போட்டுக்கிட்டே இருக்குது. சும்மா இருக்கிற நேரமும் இப்படி வேலை பார்ப்பேன். சனிக்கிழமை எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க? சனிக்கிழமையா? எப்ப இவர் ஒரு நாள் நீ முன்னாடி போன்றாரு நேத்து, நான் பின்னாடி வரேன்றாரு. அவர்கிட்ட கேளு மாமாட்ட. என் நம்மள்கிட்ட ஒரு செய்தி முழுசா சொல்ல மாட்டேங்கிறார். எனக்கு லீவு கிடைக்கல, நீ முன்னாடி போ, நானும் பிரசன்னாவும் பின்னாடி வரோன்றாரு. நான் முன்னாடி போய் என்ன பண்ண? தனியா எங்கே போய் எங்கே நிற்க சொல்லு? அங்கே ஏர்லி மார்னிங் போயிடுவோம். அங்கே போயிட்டு என்ன பண்ண? ஐயோ டைம் ஆகிட்டு வேன் வரும். ஓகே சிஸ், ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். சென்னையிலலாம் நிறைய வரும். மாதம் மாதம் ஈவெண்ட் நடக்குது. சொல்கிறேன் கண்டிப்பாக. விடைபெறுகிறேன். தமிழ் தமிழ் சென்று வென்று வாருங்கள். கொஞ்சம் ஈரமாக இருக்குமோ? அரை மணி நேரம் ஆகல லைவ் போட்டு. புள்ள தூங்கினாலும் வியூஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க யூடியூப்காரு. புள்ள முழிச்சிட்டு கத்துனாலும் கொடுக்க மாட்டேறீங்க. நான் என்னதான் பண்ணாரு? காற்று வாங்குது லைவ். சரி, இப்போ தம்பி அழைச்சிட்டு வந்துடுவான். கமாண்ட காணுமே.
யார் இப்போ ஒரு லைக் போட்டிருக்கீங்க? Thank you. Thirteenth like. முன்பணத்தில் மொபைல் ஃபோன் ஒரு ரூபாயா? அடையங்க அப்பா கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க. ஜிஜி மோகன் அண்ணா, ஸ்ரீமதி இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன். நானா அவங்க போயிட்டாங்களே வெளியில, பாய் சொல்லிட்டு. காணோம். இனிய மாலை வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? டீ காஃபி எதுவும் ஆச்சா? அப்பா இல்லை, இன்னும் பிரைட்டாக இருக்கிறேனே. ஆர்வத்தில் புள்ள அழுவுது. ஜிஜி மோகன் அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க? காஃபி நேரம். காஃபி குடிச்சிட்டிங்களா? அப்படியே நடந்து போகிறேன்.